தொழிலாளர் வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு அந்த இதை காம்ப்ரமைஸ் பண்ணி கொஞ்சம் ட்ரெண்ட் பண்ற மாதிரி இருக்கு. இது எப்படி நீங்க ட்ரெண்ட் பண்ணுறீங்க?
இது வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிற போது, ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற போது, ஒரு போராட்டம் நடக்கிற போது, இவங்க இன்னொரு பக்கத்தில் இவங்க நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து வேலைக்கு போறவங்களை தடுக்கிறதா அது வந்து சட்டத்துக்கு விரோதம் சொல்றாங்க. ஆனால் வேலை நிறுத்தத்துக்கு வருபவர்களை வீட்டுக்கே சென்று மிரட்டுவது என்பதெல்லாம் அந்த ஒளிநாடாக்கள் முழுவதும் இப்போ இது தொலைக்காட்சியில வந்திருக்குது. அந்த மாதிரியான ஒரு ஒரு அராஜகத்தை வந்து ஒரு நிர்வாகம் செய்வது என்பதே இதுவும் அன்பேர் லேபர் பிராக்டிஸ் தான். ஐடி ஆக்ட் வந்து ஷெட்யூல் 5ல நீங்க வந்து ஒரு நிர்வாகம் செய்யக்கூடாத குற்றத்தை பகிரங்கமாக செய்து கொண்டிருக்கு. இதன் மீதும் நாங்கள் வழக்கு தொடுக்க இருக்கிறோம். சட்டவிரோத உற்பத்தி எடுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேக்டரி நீங்கள் போனீங்கன்னா தெரியும், நூற்றுக்கணக்கான கான்ட்ராக்ட் லேபரை வந்து எடுக்கிறாங்க நேரடி உற்பத்திக்கு. அதே மாதிரி வந்து கொரியாவிலிருந்து கொஞ்சம் பேரை வரவேற்பு தான் சொல்றாங்க, நொய்டாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, பல சப்ளையர் கம்பெனிகள் வந்து வர வைக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான உற்பத்தி. இது சாம்சனுடைய பிராண்ட் நிறுவனத்திற்கு அழகல்ல என்று நாங்கள் சொல்கிறோம். இதை எதிர்த்தும் நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்ட வழக்குகளை நாங்கள் தொடுக்க இருக்கிறோம்.
தொழிலாளி என்னை 10 மணி நேரம் 11 மணி நேரம் என் தேவை
பொதுவாக போராட்டங்கள் தனித்தனியான
கேட்டுக்கொள்கிறேன்.
சிவா உட்காந்து, சிவா ஒரே நிமிஷம் வரும்.
தோழர்களே, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியின் மாநில தலைவர் தோழர் பழனி அவர்கள் உங்கள் முன்னே. தோழர்களே,
பந்தல் உள்ள வாங்க, வெளியேறவங்களாம் வந்துருங்க.
ஆரணி, குடியாத்தம் உள்ளிட்ட நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தோழர்களுடைய வருகை நேரம் சற்று தாமதமாக இருந்தாலும் கூட ஒரு குறித்த நேரத்தில் சங்கம் என்பது பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவம். நம்முடைய போராட்டமாக பேசுகிற போது HR பேசியதும் தொழிலாளிகளுடைய குடும்பத்தார் அந்த ஆடியோ வாய்ஸ் அது பொய்யல்ல, அது உண்மை. பேசியது நிர்வாகம் 50ஆம் ஆண்டு 60ஆம் ஆண்டு காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் என்று நினைத்துக் கொண்டு கணவருக்கு ஏதாவது ஒன்றால் அவன் எங்க போய் போர்க்களத்தை சண்டை போடுவான், அது மாதிரி பெண்கள் என்று இன்னும் நினைத்துக் கொண்டிருக்கிறது samsung நிர்வாகம். அவர் 2000 மீட்டருக்கு அப்பால் உட்கார்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார். இதை இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. சொல்ற நீங்க சொல்றது உண்மை இல்லை. ஒண்ணு. அடுத்து அவங்க சட்டவிரோத வேலை பண்றாங்க கிடையாது, அவர் வேலைக்கு செய்கிறார். அவர்கள் கோரிக்கைக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாரையும் போட சொன்னாங்கல்ல, நம்ம என்ன சொன்னோம்னா, இந்த இன்ஜெக்ஷன் ஆர்டர், அவங்க கேட்ட இன்ஜெக்ஷன் ஆர்டர் கொடுங்க. இது இந்த ஸ்ட்ரைக்கை ஒட்டி கோரிக்கை, அந்த கன்சிடரேஷன் பெண்டிங் இருக்கிறவர்கள் தான். இது முடிஞ்சிட்டா இந்த ஆர்டரும் முடிஞ்சிடும். இல்லைன்னா இந்த ஆர்டர் கையில வச்சுக்கிட்டு இரண்டு காரியங்களில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். நாங்க போட்ட வழக்கல்ல, samsung போட்ட கேஸ்ல இதான் நான் அன்னைக்கே சொன்னேன், நீ ஒரு அம்பை விட்டனா அந்த அம்பே உனக்கு எதிரான ஆயுதமாக மாற்ற வாய்ப்பு இந்த நாட்டில் இருக்கிறது சொன்னேன். அதான் இது. என்ன சொல்றாங்க?